அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். மேசம், ரிஷபம், சிம்மம், மகரம், கும்பம் இந்த ராசியில பிறந்துள்ள நீங்க இப்ப நாங்க சொல்லக்கூடிய இந்த ரகசியத்தை தெரிஞ்சிக்காம விட்டுட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பது கடினம். ஜோதிட கணிப்புகள், ராசி பலன் போன்றவை ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்களுடைய அனுபவம், ஞானம் அதன் அடிப்படையில சொல்லுவாங்க. இந்த ஆடியோல நாங்கள் தரக்கூடிய இந்த ஆலோசனை எங்களது கணிப்பு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்கள் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பின்பற்றலாம். சரிங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அருமையான சொந்தங்களுக்கு ஆசீர்வாதங்கள். மனம் இருந்தால், நேரம் இருந்தால் இன்று எங்களது அன்ன சேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேசம், ரிஷபம், சிம்மம், மகரம், கும்ப ராசிக்காரங்களுக்கு அந்த ரகசியத்தை சொல்றதுக்கு முன்னால இந்த ராசிக்காரங்களுடைய இயல்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சில வார்த்தையில சொல்லிட்டு அதன் பிறகு இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த ரகசியத்தை நான் சொல்ல போறேன். சரிங்களா? முதல்ல மேச ராசி. மேச ராசியில பிறந்திருக்கிறவங்க தைரியசாலிகள். எப்போதாவது ஏதாவது ஒரு இலக்கை அவங்க நிர்ணயிச்சிட்டாங்கன்னா அந்த இலக்கை அடையிற வரைக்கும் அவர்களால தூங்க முடியாது. அந்த இலக்கை அடைவதற்குண்டான பாதையில வரக்கூடிய தடைகளை தாண்டி வெற்றி பெறும் தன்மை கொண்டவர்கள். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப நிதானமா செயல்படக்கூடியவங்க. அவங்க தங்களது இலக்கை எப்பொழுதும் யோசிச்சுட்டே இருப்பாங்க. எதிர்மறையான விஷயங்கள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டு அதை நேர்மறையாக மாற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர்கள். எதிர்மறையான நபர்களை பார்த்தாலே இவங்களுக்கு பிடிக்காது. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப அதை தைரியமாக எதிர்கொள்வார்கள். வெற்றி அடைய தொடர்ந்து போராடக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரங்க ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். தன்னுடைய இலக்குகளில் முழு கவனத்தை செலுத்தும் தன்மை கொண்டவர்கள். எந்த சூழலிலும் பின்வாங்க கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்து கும்பராசிக்காரங்க புதிய புதிய வழிகளை தேடிட்டே இருப்பாங்க. சதா சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிரச்சனை எது வந்தாலும் சரி அதை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலான்னு சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே புதிய கண்ணோட்டத்துடன் அணுகும் தன்மை கொண்டவர்கள். இப்ப இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு பொதுவான குணநலங்களை ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த அஞ்சு ராசியில பிறந்திருக்க நீங்க ஒரு ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க இயல்பு இதுதான். எனவே உங்க வாழ்க்கையில நீங்க தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த தோல்வியை ஒத்துக்கணும். நீங்க தோல்வியை ஒத்துக்காம நீங்க பிடிவாதம் பிடிச்சீங்க அப்படின்னா முன்னேற்றம் என்பது இல்லாமல் போய்விடும். அந்த தோல்வியை வெற்றியா மாத்துவதற்குண்டான அடுத்த கட்ட பணிக்கு போகணும். நான் சொல்ல வந்த ரகசியம் இதுதான். இந்த ராசியில பிறந்திருக்கவங்க இயல்பாகவே உங்களுக்கு போராடும் குணம் இருக்கு. எனவே எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும் அந்த தோல்விக்கு என்ன காரணம் என்று அலசி ஆராய்ந்து அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு புதிய கண்ணோட்டத்தோடு அடுத்த கட்ட பணிகளை நீங்க மேற்கொள்ளணும். தோல்வியை பார்த்து அதை ஏத்துக்காம அதிலேயே புலம்பிக்கிட்டு யாரால ஆச்சு எப்படி ஆச்சுன்னு புலம்பிக்கிட்டு அடுத்த கட்டம் எந்த வேலையும் செய்யாம இருந்தீங்கன்னா உங்களால வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் பயணிக்க முடியாது. எதிலும் பின்வாங்கி விடாதீர்கள். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவீர்கள் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக எனது கருத்தாக உங்கள் முன் வைக்கின்றேன். அன்பானவர்களே, வைகாசி விசாகம் சண்முக சடாட்சர ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்புக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சடாட்சர மந்திரங்கள் எத்தனை, அதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ரகசியத்தை ஒரே நாளில் பதினோரு பாடங்களாக வாட்ஸ்அப் குரூப் மூலமாக சொல்லித்தர போறேன். முருகப்பெருமானுடைய சந்தன பிரசாதமும் தரப்போறேன். விளக்கம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் திருமண தடை, புத்திரபாக்கிய தடையில் கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரச்சனையில் இருக்கிறவங்க, பிரிஞ்சு போய் இருக்கிறவங்க ஸ்ரீ மன்மத மகா அதர்வண வேத யாகத்தில் தரக்கூடிய வேஷ்டி மற்றும் சேலையை பிரசாதமாக பெற்றுக்கொண்டு அதை தொடர்ந்து பயன்படுத்த உங்கள் பிரச்சனைகள் தீரும். மேலும் உங்கள் குடும்பத்தாரினுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள எங்களை வாட்ஸ்அப் மூலம் அணுகலாம். மீண்டும் மருத்துவர் பதிவு சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.